பள்ளி மாணவர்களுக்கு விருது மற்றும் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய விழா என்பது தற்போது தொடங்கியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடிகர் விஜய் தற்பொழுது இந்த விருது மற்றும் ஊக்கத்தொகைகளை மாணவ மாணவிகளுக்கு இன்னும் சற்று நேரத்தில் வழங்க இருக்கிறார். இந்த விருது வழங்கக்கூடிய விழா என்பது சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது விழா நடைபெற இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு தவெக தலைவர் தற்பொழுது வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாணவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மற்றும் ரசிகர்கள் என ஏராளமானோர் அங்கு திரண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் மாணவர்களுக்கு விருது மற்றும் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய விழா என்பது தொடங்க இருக்கின்றது. இதற்கு தற்போது நடிகர் விஜய் அந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அவரை வரவேற்கும் விதமாக அங்கு இருக்கக்கூடியவர்கள் தற்போது கையசைத்து அவர்கள் மகிழ்ச்சியாக வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விஷ்ணு இணைகிறார். விஷ்ணு, விவரங்கள்.
தமிழக வெற்றி கழகம் சார்பில் இரண்டாம் ஆண்டு இந்த கல்வி விருது விழா என்பது இன்று நடைபெறுகிறது. இருபத்தி ஒரு மாவட்டத்திற்கான அந்த முதற்கட்ட கல்வி விருது விழா என்பது இன்று சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெறுகிறது. தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் இந்த அரங்கிற்கு உள்ளே வருகை இருந்திருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். தற்போது இந்த அரங்கிற்குள் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஒரு மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளை சேர்ந்த அந்த முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் மற்றும் அவருடைய பெற்றோர்கள் விஜயின் வருகையை கண்டு ஆர்ப்பரித்து தங்களுடைய மகிழ்ச்சி என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். தற்போது விஜய் அவர்கள் மேடைக்கு வந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் ஒவ்வொரு மாணவராக, அதாவது பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த, தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை மேடையேற்றி அவர்களை கௌரவப்படுத்திருக்கிறார். குறிப்பாக ஐந்தாயிரம் ரூபாய் ஒவ்வொருவருக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தும் அவர்களுக்கு இந்த வெற்றி சான்றிதழ் என்பதும் வழங்க இருக்கிறார். ஒவ்வொருவராக அந்த விருதினை பெற இருக்கிறார்கள், கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு இந்த சைவ விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை விஜய் ஆரம்பித்த முதல் ஆண்டு இந்த கல்வி விருது விழா என்பது நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் சிறப்புரை, அதாவது அந்த மேடை ஏறி தமிழ்தாய் வாழ்த்துடன் இந்த நிகழ்ச்சி என்பது தொடங்க இருக்கும் சூழ்நிலையில் தன்னுடைய அதாவது முதல் ஒரு பத்து நிமிடம் அவருடைய சிறப்புரை என்பது இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் கடந்த ஆண்டு அம்பேத்கர், காமராஜர், பெரியார் உள்ளிட்ட தலைவர்களை படியுங்கள் என அறிவுறுத்திய விஜய் தற்போது இந்த ஆண்டு அவருடைய அவருடைய அந்த சிறப்புரையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் எனவும் எதிர்க்க எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாம் ஆண்டு கல்வி விருது விழாவில் பல எதிர்பார்ப்புகளுடன் தற்போது இந்த விருது விழா என்பது தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழ் தாய் வாழ்த்துடன் இந்த நிகழ்ச்சி என்பது தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து எட்நூறு மாணவர்கள் கிட்ட இந்த கல்வி விருது விழாவில் அவருடைய அந்த நடிகர் விஜய் என்பவர் நடிகர் விஜய் அவர்களை கௌரவப்படுத்த இருக்கிறார்.
விழா நடைபெறக்கூடிய தனியார் மண்டபத்திற்கு தற்பொழுது நடிகர் விஜய் வருகை தந்திருக்கிறார். அவரை வரவேற்கும் விதமாக அங்கிருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக அவருக்கு உற்சாகமாக தங்களுடைய கைகளை அசைத்து அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு அவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் இந்த விருது மற்றும் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய விழா என்பது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. கடந்த ஆண்டு இதே போலவே தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அப்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற என்ற கட்சியை நடிகர் விஜய் ஆரம்பிக்காமல் இருந்திருந்தார். அது அப்போது ஒரு பெரிய முயற்சியாகவே பார்க்கப்பட்டது. பல்வேறு தரப்பினரும் அது வரவேற்கக்கூடிய விதை விதமாகவும் அமைந்திருந்தது. மாவட்ட வாரியாக மாணவர்களை தேர்ந்தெடுத்து பரிசுகளை வழங்காமல் தொகுதி வாரியாக இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சூழலில் தொகுதி வாரியாக மாணவர்களை தேர்ந்தெடுத்து முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகருக்கு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கக்கூடிய விழாவாகவே இது பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இரண்டாம் ஆண்டாக இந்த நிகழ்வு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வாழ்த்துதுமே.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.